ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டுக்காலை வச்சு சூப்பராக ஒரு பாயா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுவும் பாய் வீட்டு ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டான மசாலாவோட ரொம்பவுமே அருமையாக இருக்கும். இது வந்து ஆப்பத்துக்கும் இடியாப்பத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது நல்லா சூடான ஆப்பம் போட்டு இந்த பாயாவை நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், சுட சுட ஆப்பம் இந்த பக்கம் ஆகிட்டு இருக்குது, பாயா ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அருமையாக சுட சுட இந்த காம்பினேஷன் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை மறக்காமல் சேவ்லையும் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் சேனலை மொதல் தடவை பார்க்குறவங்க இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஆப்பம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுற அன்றைக்கி ஆட்டுக்கால் எடுத்து பாயா பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சிக்கன் குழம்பு இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரெண்டு டிஃபனுங்க. அதனால் சிக்கனும் எடுத்துகிட்டு வந்திருக்குது, ஆட்டுக்காலும் எடுத்துகிட்டு வந்திருக்குது. இந்த ஆட்டுக்காலை வாஷ் பண்ணுறதை நான் வீடியோ எடுக்கலைங்க. ஆனால் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் லேசாக அந்த கத்தி வச்சு நம்ம அதை கீறி விட்டோம்னா அதில் இருக்கிற லேசாக ஒன்று ரெண்டு முடியெல்லாம் இருந்தால் கூட அப்படியே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு அஞ்சாறு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுதான் கால் வந்து நம்ம க்ளீன் பண்ணுற மெத்தடு. ஆனால் ரொம்ப சுடுதண்ணியில் போடக்கூடாது, ஒரு அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி இருந்தாவே நம்மளுக்கு போதும். நல்லா அதில் இருக்கிற சின்ன சின்ன முடியெல்லாம் கூட வந்துடும். நல்லா ஒரு நாலஞ்சு வாஷ் மஞ்சத்தூள் போட்டுட்டு நாலஞ்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சா போதுங்க. இது வந்து நார்மல் சிக்கன் குழம்பு தாங்க, எப்பயும் வறுத்தரைச்சி வைக்கிறது தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரெண்டு டிஃபன். ஏன்னா ஆட்டுக்கால் பாயா என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்கன்னு இன்றைக்கி அவருக்கு சிக்கனு, இன்றைக்கி இட்லி, அதுக்கப்புறம் சிக்கன் வறுவல், சிக்கன் கிரேவி தாங்க. இது நார்மலாக நம்ம வறுத்தரைச்சி வைக்கிற சிக்கன் குழம்பு தான். இன்றைக்கி ரெண்டு டிஃபன் எங்கள் வீட்டில் நல்லா சுட சுட ரெடி ஆகிட்டுருக்காங்க. இப்போ ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. நான் ஏற்கனவே ஆட்டுக்காலெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இதை அப்படியே ஃபஸ்ட்டு வேக வைக்க வேண்டியதுதான். இதுக்கு ஆயிலெல்லாம் எதுவும் வேண்டாம். நார்மலாக அந்த ஆட்டுக்காலை போட்டு இதில் வெங்காயம், தக்காளி, இப்போ ஒவ்வொன்றா ரெண்டு ஏலக்காய் சேர்த்துறேங்க. அதுக்கப்புறம் தாளிப்புக்கும் திரும்ப போடுவேன். இதில் பிரியாணி இலை, ரெண்டு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி போடுறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று இப்போ சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா மசாலா வந்து ஆயில் ஃப்ரை பண்ணுறப்ப அதுக்கு சேர்த்திக்கலாம். இதில் உப்பு, குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இது இந்த வெங்காயமும் அந்த ஆட்டுக்காலும் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு இதை கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் நல்லா வச்சிடணுங்க. ஏன்னா அந்த கால் நல்லா வெந்து வரணும். இப்போ இது இது இவ்வளோதாங்க. இது ஒரு சிம்பிளான ப்ராசஸ் தான். இதை மூடி வச்சுட்டு இப்போ ஒரு மசாலா அரைக்கணும். நல்லா ஒரு பன்னெண்டு விசிலுக்கு அப்புறம் தான் நான் ஆஃப் பண்ணி எடுத்தேன். நல்லா வேகணும். ஏன்னா அந்த அந்த காலும் நம்மளுக்கு அந்த சதையும் தனித்தனியாக பிரிஞ்சு, அந்த எலும்பு சதையும் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடணும். அதனால் இப்போ அதை வேக வச்சுட்டேங்க. இப்போ மசாலா அரைக்கிறதுக்காக தேங்காய், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சு பாதாம் பருப்பு எடுத்துக்க. நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக மல்லி, அதுக்கப்புறம் கசகசா, இவ்வளோதாங்க. இது மசாலா அரைச்சி எடுத்துட்டேன். இது அவ்வளோ சூப்பராக இருக்குது பாயாவுக்கு.
பாருங்கள், கால் பாருங்கள் அவ்வளோ அருமையாக வெந்துருச்சு. ஒரு பதினஞ்சு விசில் விட்டாச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. அந்த காலும் அந்த எலும்பும் அந்த சதையும் நல்லா தனித்தனியாகவே வந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ தாளிப்புக்கு திரும்ப குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காவும் சேர்த்தியாச்சு. இப்போ இதோட கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்குமே நான் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்துருக்குறேங்க. நல்லா பெரிய சைஸாகவே போட்டுக்கலாம், இதுக்கு தாராளமாக தக்காளி போடலாம். இப்போ ஏற்கனவே ஒரு தக்காளி போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ ஒரு தக்காளி இதை நல்லா வேகிற வரைக்கும் இதை நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே ஆட் பண்ணுறேங்க. அதை பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா வெந்த காலை இதோட சேர்த்து நல்லா தாராளமாக வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு, ஏன்னா பாயாங்கிறனால சில டைம் வந்து சில பேர் வீட்டில் கொஞ்சம் திக்காகவும் சாப்பிடுவாங்க, சில பேர் நல்லா அந்த ஆப்பத்துக்கு ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு வேணுங்கிற அளவு அந்த ஆட்டுக்காலை சேர்த்திட்டு வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு திரும்ப குழம்பு மிளகாத்தூள் உப்பு ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மிளகுத்தூள் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். நல்லா மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டேன். இப்போ காரம் உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு இதை திரும்பவும் ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். நல்லா வெந்துடணுங்க. திரும்பவும் நல்லா வெந்துடும். நல்லா அந்த மசாலா வாசமெல்லாம் அந்த உப்பு காரமெல்லாம் பிடிச்சி அவ்வளோ அருமையாக பாருங்கள். நல்லா சூப்பராக விட்டு ஆயில் ஃபுல்லாக ஓரம் வந்துருச்சு. அருமையாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வாரம் உங்கள் வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ஆப்பத்துக்கு போட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான மசாலா தான். அருமையான ஆட்டுக்கால் பாயா, அதுவும் பாய் வீட்டு ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட என்ன சாப்பிட வேண்டியதாங்க. அருமையான இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஆப்பம் மாவு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனால் அதை வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. ஆப்பம் வந்து நல்லா கிறிஸ்பியாக அந்த ஓரம் வந்து அவ்வளோ நல்லா முருகலாக வரும், சென்டரில் நல்லா சாஃப்டாக வரும். ரொம்பவுமே அருமையாக இருக்குங்க. அவ்வளோதான். அப்படியே எடுத்து சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த ரெசிபி. இப்போ சுட சுட அந்த பாயாவை வந்து எடுத்து அந்த பவுலில் ஊற்றிக்கிறேங்க. அருமையான நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறக்கு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. இந்த கால் ஆட்டுக்கால் வந்து இந்த கால் வலி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துணுமாங்க. இது வந்து மிளகா வறுத்தரைச்சி கூட வைப்பாங்க, அது ஒரு மெத்தடில் வைப்பாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும் சாதத்துக்கு. இதுவுமே இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை.